இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமானவர்களே, தவக்காலத்தின் மூன்றாம் ஞாயிறு மனமாற்றத்திற்காக திரு அவை நம்மை அழைக்கின்றது. இங்கு ஒரு சில கேள்விகள் நான் என்னை பார்த்து கேட்க விரும்புகின்றேன். அதுபோன்று நீங்களும் இந்த கேள்விகளை உங்களை நோக்கி எழுப்புங்கள். யார் தவறு செய்யாதவர்கள்? கடவுளை விட்டு விலகாதவர்கள் யார்? நான் தவறு செய்தவன், கடவுளை விட்டு தவறுகள் மூலம் விலகியிருக்கிறேன் என்பதுதான் யதார்த்த உண்மையும் கூட. அதே நேரம் நாம் வாழும் உலகில் யாராவது ஒரு நபருக்கு துன்பம் நிகழ்ந்துவிட்டால் உடனடியாக நாம் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? கடவுள் அவரை தண்டித்து விட்டார், அவர் செய்த அனைத்திற்கும் அவருக்கு தேவை என்று துன்பப்படுகின்ற மனிதனை பார்த்து நாம் அவன் துன்பப்படுவது சரிதான் என்று சொல்லும் விதமாக பல நேரங்கள் இருக்கிறது. ஆனால் உண்மை என்னவென்றால் கடவுள் யாரையும் தண்டிப்பதில்லை. கடவுளுக்கு தெரிந்தது அன்பு செலுத்துவது, இரக்கம் காட்டுவது. தண்டிப்பவர் கடவுள் அல்ல. அம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய, அதாவது நம் மீது சுமைகள் சுமத்தப்படக்கூடாது என்பதற்காக அவர் அனைத்தையும் தாங்கிக் கொண்டார் என்பதுதான் யதார்த்த உண்மையும் கூட. அதே நேரம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக காத்து நிற்கக்கூடியவர், பொறுமை மிக்கவர். நாம் அவரை தேடிச் செல்வதற்கு எதெல்லாம் செய்ய வேண்டுமோ அதெல்லாம் அவர் பிறர் வழியாக நமக்கு செய்கின்றார். எத்தகைய சூழலிலும் நம்மை கைவிட மாட்டார் என்பதே உண்மை. இதற்கு எடுத்துக்காட்டாக பர்த்தலோ லோங்கோ என்பவரை நாம் சொல்லலாம். 1841ஆம் ஆண்டு பிப்ரவரி 10ஆம் தேதி இத்தாலி நாட்டிலே பிரிந்திசி என்ற பகுதியில் ஒரு catholic குடும்பத்தில், வசதி படைத்த குடும்பத்தில் பிறந்தவர். சிறு வயதிலிருந்தே விசுவாசத்தால் ஊட்டி வளர்க்கப்பட்டவர். ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் பங்கெடுத்தவர், ஜெபமாலை சொன்னவர், கடவுளை பற்றி அதிகமாக அறிந்து கொண்டவர். ஆனால் பெற்றோரிடமிருந்து கிடைத்த விசுவாசம் அவர் இளைஞனாக இருந்த பொழுது நிலைத்து நிற்கவில்லை என்பதுதான் உண்மை. கல்லூரிக்கு செல்லுகின்றார். அங்கே பல பேராசிரியர்கள் குருத்துவத்தை துறந்தவர்களாக இருக்கிறார்கள். இவர்களுக்கு திரு அவை மீது கோபம், அல்லது குறிப்பிட்ட குருக்கள் மீதோ அல்லது ஆயர்கள் மீது கோபங்கள் இருக்கலாம், அல்லது திருத்தந்தை மீது கோபம் இருக்கலாம். ஆக அந்த கோபத்தை வைத்துக்கொண்டு கிறிஸ்தவத்தை பற்றி தவறான கருத்துக்களையும் தவறான சிந்தனைகளையும் மாணவர்களிடையே பரப்புகின்றார்கள். தவறை உண்மை என பதிய வைக்கின்றார்கள்.
இதனால் பலர் நம்பிக்கை இழக்கின்றார்கள். அதில் ஒருவர் பர்த்தலோ என்பவர். நம்பிக்கை இழந்தவர் கடவுளை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். அதே நேரம் கிறிஸ்தவத்தையும் கிறிஸ்தவர்களையும் கிண்டல் செய்ய ஆரம்பிக்கிறார். தீயவற்றை நினைத்து தியானம் செய்ய ஆரம்பிக்கின்றார். இறுதியாக he became a Satanist priest, அதாவது தீமையின் ஆதிக்கம் கொண்ட மனிதராக மாறுகின்றார். தவறான வழிகாட்டுதல் தவறான வாழ்வை துணிந்து செய்ய வழிகாட்டியது. ஆனால் உண்மையான வழி எது எது என்று அவருக்கு காண்பிக்க கடவுள் விரும்பினார். பர்தலோவுக்கு வின்சென்சோ பெப்பே என்ற ஒரு நண்பர், இவர் ஒரு பேராசிரியர். அவருக்கு பர்த்தலோ மீது கரிசனை உண்டு. ஆகவே ஒரு நாள் அவரை பார்த்து கேட்கின்றார், நீ நம்பிக்கையற்ற நிலையில் மரித்து நரகம் செல்ல விரும்புகிறாயா? இந்த வார்த்தை பர்த்தலோமேவை பாதித்தது. காரணம் என்ன? அவர் உண்மையிலேயே மனதளவில் மகிழ்ச்சியாக இல்லை. அவர் அகமனதில் அமைதி இல்லை. அவர் வாழ்வு முழுவதும் கவலைகளால் மூழ்கி இருக்கின்றன. இருளுக்குள் தான் சிக்குண்டது போல் உணர்ந்திருக்கிறார். தனக்குள்ளே மனச்சோர்வு, பயம், சில நேரங்களில் உளவியல் ரீதியான பாதிப்புகள், தூங்கும் போது தன்னை யாரோ கூப்பிடுவது போன்றும் தொந்தரவு செய்வது போன்றும் உணர்வுகள், இப்படி பலவற்றால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற அவருக்கு பயமும் தொற்றிக் கொள்ளுகிறது. அந்த நேரத்திலே அவர் ஃபாதர் ஆல்பர்ட் ரதந்தே என்ற டொமினிக்கன் சபையை சார்ந்த ஒரு குருவானவரை சந்திக்கின்றார். அவர் பர்த்தலோவை தான் இழந்த நம்பிக்கையை, விசுவாசத்தை மீட்டெடுக்க உதவி புரிகின்றார். டொமினிக்கன் மூன்றாம் சபையில் சேருகின்றார். அதாவது இப்பொழுது இயேசுதான் உண்மையானவர், இயேசுதான் இரக்கமுள்ளவர், இயேசுதான் அன்பர் என்று இயேசு மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவராக டொமினிக்கன் மூன்றாம் சபையில் சேர்ந்து விசுவாசத்தை நிலைத்து நிற்பது மட்டுமல்ல, அதை மற்றவர்களுக்கும் பரப்புவதற்கு ஆரம்பிக்கின்றார். அன்னை மரியாளுக்கென்று ஒரு ஆலயத்தை எழுப்புகின்றார். அதைத்தான் இன்றைக்கு நாம் போம்பை அன்னை போம்பை பசிலிக்கா என்று சொல்வோம். அன்னை மரியாளுக்காக அவர் எழுப்பிய ஒரு பெரும் கோயில். அதுபோன்று அதோடு நிறுத்திவிடவில்லை. பல மனிதர்கள் செய்த தவற்றிற்காகவும் செய்யாத தவற்றிற்காகவும் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அந்த பெற்றோருடைய குழந்தைகளையும் பெற்றோரினை தவித்த குழந்தைகளையும் வளர்ப்பதற்காக, அவர்களை பாதுகாப்பதற்காக ஒரு இல்லத்தையும் நிறுவுகின்றார். ஏழைகள் படிப்பதற்கு கல்விக்கூடத்தை எழுப்புகின்றார்.
ஆக இப்படி கடவுள் பணியை முழுமையாக ஆற்றி கொண்டிருக்கின்றார். இந்த நிகழ்வு எப்படி இன்றைய நற்செய்தியோடு ஒன்றித்து போகிறது என்று சிந்தித்து பார்க்கின்ற பொழுது, இந்த நற்செய்தியிலே காய்க்காத மரம் என்று குறிப்பிட்ட அத்தி மரம் 3 ஆண்டுகள் காய்க்கவில்லை, இன்னும் ஓராண்டு விட்டு பார்க்கலாமே. அதுபோன்றுதான் பர்த்தலோ முதலில் கடவுளுக்குரிய எதுவும் செய்யவில்லை. ஏன் தன்னுடைய நலனுக்காகவே எதுவும் செய்யவில்லை, பிறருடைய நலனுக்காகவும் எதுவும் செய்யவில்லை. ஆக எந்த பலனும் இல்லை. அப்படிப்பட்ட சூழலிலும் கடவுள் அவரை அழித்து விடவில்லை. மாறாக அவருக்கு இன்னும் வாய்ப்பை கொடுக்கின்றார். அவர் மீது இரக்கம் காட்டுகின்றார், அவருக்கு அன்பு காட்டுகின்றார், மற்றும் அவருக்கு பிறர் வழியாக வழியை ஏற்படுத்தி கொடுக்கின்றார். அதுவும் குருவானவர் வழியாக வீழ்ந்த விசுவாசம் மீண்டும் தளிர்விட உதவி புரிகின்றார். ஆகவே அன்புமிக்கவர்களே, சிந்தித்து பார்ப்போம். நாமும் தவறு செய்யக்கூடியவர்கள். இயேசு நம்முடைய மனமாற்றத்திற்காக காத்திருக்கின்றார். நானும் நீங்களும் மனம் மாற தயாரா? ஏனென்றால் மனம் மாறினால் உள்ளம் வெளிச்சத்தை உணரும், உள்ளம் அன்பை உணரும், உள்ளம் மன்னிப்பை உணரும், உள்ளம் பிரகாசமாக இருக்கும், உள்ளம் மகிழ்ச்சியாக இருக்கும், உள்ளம் கவலை கொள்ளாது, உள்ளம் மனச்சோர்வடையாது, உள்ளம் துவண்டு போகாது, உள்ளம் இருளடைந்திருக்காது. அதற்காக நம்மையே முழுமையாக இறைவன் கரத்தில் ஒப்புக்கொடுத்து இறைவனை ஏற்று வாழ்வோம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.